வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். உளநலச் சிக்கல் கொண்ட பிள்ளைகளின் நிழலாய் நிற்கும் பெற்றோர். அடுத்த ஐந்தாண்டு திட்டம் வெளியீடு. Rogaland-இல் கனமழை பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். உளநலச் சிக்கல் கொண்ட பிள்ளைகளின் நிழலாய் நிற்கும் பெற்றோர். நோர்வே அரசு ஆடே ஹோடே போன்ற உளநலச் சிக்கல் கொண்ட பிள்ளைகளை கவனிக்க வேலை விடும் பெற்றோருக்கு கடந்த ஆண்டு மூன்று பில்லியன் குரோனர் உதவி வழங்கியது. ஐயாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு பிள்ளைகள் உதவிகளை பெற்றனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட இரட்டிப்பு. அடுத்த ஐந்து ஆண்டு திட்டம் வெளியீடு. நோர்வே தலைமை அமைச்சர் ஜூனாஸ் கார் ஸ்தோர அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையிலான காலத்திற்கான அரசு திட்டத்தை அறிவித்தார். குடியேற்ற கட்டுப்பாடு, நூற்றி ஐம்பதினாயிரம் வேலைவாய்ப்பு, புதிய குடியிருப்புகள், மருத்துவமனை, முதலீடுகள், வரி மற்றும் காலநிலை சீர்திருத்தங்கள் இதில் அடங்கும். Rogaland-இல் கனமழை பாதிப்பு. Rogaland மாகாணத்தில் கனமழை காரணமாக நிலவறைகள், கூரைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஸ்தவங்கர், சூலா, சோங்டால் பகுதிகளில் அதிக முறைப்பாடுகள். என்சிடிஏ காப்பீட்டு நிறுவனம் மேலும் பல முறைப்பாடுகளை எதிர்பார்க்கிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.